அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒத்தி வந்து 15 லட்சம். வீடு தனி வீடு. ஏரியா வந்து பொன்மேனியில் வரும். மதுரை பொன்மேனி. ஜீவனா ஸ்கூலுக்கு பக்கத்தில் வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். 3 பாத்ரூம் இருக்குது. 2 அட்டாச்சு, 1 காமனு, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், 2 இந்தியன் டாய்லெட் வந்துடும். வீடு பெரிய வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வரும். ஒரு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம். கார் பார்க்கிங் இருக்குது. ஒத்தி அமௌண்ட்டு 15 லட்சம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும்.